ஹாய் நண்பர்களே, எனக்கு இப்போ கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்துருச்சு எனக்கு பேசுறதுக்கு. தமிழ் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. ஆனால் எனக்கு சப்போர்ட்டிவாக இந்த மெசேஜ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் பேசலாம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு வந்திருக்கு. அதுவும் என்னோடய அப்பனோட ஒரு அருள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு என்னோட நான் குரல் பேசி வீடியோ போடுறதுக்கு கூச்சமாக இருந்தது. எப்படி நீங்கள் எடுத்துரும் எடுத்துக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் டெவலப் ஆகிட்டு வருது அப்படின்னு நான் நான் நினைக்கிறேன். நானும் ப்ரேயர் கூட சொல்லியிருக்குது, எனக்கு நல்லா தமிழ் பேச வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதை இந்த ஒரு மெசேஜ் எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு எனக்கு. அப்போ ஓகே நண்பர்களே, அப்போ இன்றைக்கே நான் என்ன விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு இதுவும் வந்து ஒரு மெசேஜுக்குள்ளே ரிப்ளை தான். இப்போ இந்த உருட்டு அப்படின்னு வரும்போது நம்ம பொய் சொல்கிறது, மற்ற மக்களை ஏமாத்துறது அப்படின்னு தான் ஒரு அர்த்தம் வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ இவங்களை என்ன அர்த்தத்தில் அதை சொல்லியிருக்கும் அப்படின்னும் எனக்கு தெரியும். இது பொய், இதில் நம்பிக்கை நம் நம்பாத, இந்த மந்திரங்களெல்லாம் வேலை செய்யாத இப்படின்னு தான் அவங்கள சொல்ல அந்த அந்த ஒரு இதில் தான் அவங்கள அந்த மெசேஜ் சொல்லியிருக்குது. ஆனால் எதை உண்மையான உருட்டு அதை பற்றி இந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சது. இப்போ நம்ம வந்து ஒரு சாமி கும்பிடணும், சாமி கும்பிட்டா நம்மளுக்கு நம்மளை தேவைகள் நடக்கும் அப்படி நினச்ச அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம வந்து சாமி கும்பிடுறது. அது சாமி நம்ம நம்ம பாட்டுக்கு காலையில் குளித்து எந்திரிச்சு நம்ம பக்கத்தில் உள்ள நமக்கு பிடிச்ச கோவிலுக்கு போய் அங்கே ஒரு தீபம் ஏற்றி வச்சு சாமிக்கிட்டே போய் நம்ம சங்கடங்களை எல்லாமே சொல்லிட்டு வர்றது, அதுதான் நம்ம பண்ணிகிட்ருக்குது. அதுக்கிடையில் நிறைய பேர் மற்ற பல மற்ற பலதும், அதாவது மக்களுடைய அந்த ஒரு அந்த வீக்னஸினை யூஸ் பண்ணிவிட்டு மக்கள்கிட்ட நிறைய தேவையில்லாமல் கருத்துக்கள் எல்லாம் நிறைய சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்குது. அது அவங்களுக்கு ஒரு பணம், அது அதிலிருந்து ஒரு பணம் அவங்களுக்கு வரும். அப்போ அவங்களோட நோக்கம் அப்படின்னு என்னென்னா, அவங்களுக்கு அந்த பணம் மட்டும் வரணும், அந்த ஒரு வருமானம் வர வரணும், அதுக்காக மட்டும்தான் அவங்க ஒவ்வொரு கருத்துக்களும் சொல்லிகிட்டு இருக்குது தான் என்னுடைய ஒரு கருத்து. அப்போ அது எப்படின்னா, இப்போ வீட்டில் பெண்களை தான் நிறைய இப்போ இந்த ஆத்மீய விஷயத்துலெல்லாம் ஈடுபட்டுட்டு இருக்குது. அவங்களுக்கு தான் இந்த கணவனோட குடிப்பழக்கம் நிறுத்தணும், இல்லைன்னா கணவன் வந்து நல்ல வேலை கிடைக்கணும், பிள்ளைங்க கல்யாணம் ஆகணும், பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், வீட்டுக்கு ந நிம்மதி கிடைக்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லி தான் மக்கள் வந்து ஏக்கத்தில் இருக்குது. அப்போது இந்த அவங்களுடைய அந்த ஒரு ஒரு தேவைகளை மற்றவங்கள் என்னென்னா அது வந்து யூஸ் பண்ணி அவங்கள வருமானம் பார்த்துட்டு இருக்குது. அதுதான் உருட்டு. எப்படின்னா இப்போ ஒரு கல்யாணம் ஆகணும், நீ நீங்கள் இந்த இந்த மாதிரி எல்லாம் வழிபாடு செய்யணும், இல்லைன்னா நீங்கள் இந்த ஒரு பொருள் வாங்கி வீட்டில் வச்சா நல்லது நடக்கும், இல்லைன்னா ஒரு கவருக்குள்ளே எடுத்து, இல்லைன்னா ஒரு துணியில் சில சில பொருள்கள் எல்லாம் பேர் சொல்லிவிட்டு அதை எடுத்து வச்சு அதை மூட்டை கட்டி வீட்டில் தொங்க வைக்கணும், இல்லைன்னா பீரோக்குள்ளே வைக்கணும், இல்லைன்னா பர்ஸுக்குள்ளே வைக்கணும், இப்படின்னு எல்லாம் சொல்லிவிட்டு ஒவ்வொரு விஷயங்களும் சொல்கிறாங்க. அப்போ இதிலெல்லாம் மக்கள் என்ன அந்த அப்போ அவங்களுக்கு அந்த ஒரு தேவை நடந்தே ஆகணும், அந்த ஒரு இதில் முடிவோடு இருக்கும்போது எப்படியாவது அது நடக்கணும், என்ன செஞ்சால் அது நடக்கும், அந்த ஒரு இதில் தான் அவங்கள இருக்கும். அப்போ அவங்கள அந்த செய்து பார்க்குறது. அப்புறம் அடுத்த இன்றைக்கி ஒரு அதே மாதிரி ஒரு விஷயம் சொன்னால் அடுத்த நாள் அவங்களோட வீடியோ பார்த்தா இன்னொன்று சொல்லுன்னு பார்க்கலாம். இன்னொன்று சொல்லுதுன்னா வீட்டில் வந்து கடன் பிரச்சனை வர்றதுக்கு இந்த இலையில் இப்படி எழுதி வச்சுடுங்க இப்படின்னு எல்லாம் சொல்லி, இதுதான் உருட்டு. ஓகேங்களா? இதுதான் உருட்டுன்னு சொல்கிறது. இதுதான் மக்களை ஏமாத்துறது. நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அது வந்து நியாயமாக இருந்தால் அது உங்களுக்கு ஒரு லைஃப்பில் உங்கள் கர்மாவே பொறுத்து உங்களுக்கு அது வந்து சேர ஒரு விஷயமா இருந்தால் கண்டிப்பாக அதை இந்த இயற்கை அது நீங்கள் உங்களுக்கு வந்து சேர்த்து கொடுக்கும். அந்த ஒரு நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதும். அந்த நம்பிக்கையோட கடவுள் ஒரு அங்கே நம்ம இப்போ மனசில் நினைக்கிறது அந்த நினைக்கிற விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அது பாசிட்டிவாக நீங்கள் அதை எடுத்துடுங்க. எனக்கு அது நடக்கும், அது சாமிக்கு மேலே ஒரு நம்பிக்கை வைக்குங்க. எனக்கு வந்து அது சேர வேண்டதாக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு அது சேரும். அதை கரெக்டு டைமில் அது வந்து அதை கொடுத்துடுவாங்க. இப்போ கூட நம்ம நம்ம இந்த பார்த்துட்டு இருக்கிறவங்கள பேரண்ட்ஸாக இருந்தால் நாமளே நம்மளே அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு குழந்த நம்ம குழந்த நம்மக்கிட்டே ஒரு விஷயம் சொல்கிறது, அப்போ அது வந்து நம்மளுக்கு தெரியும் அந்த அவ அவருக்கே அந்த பாப்பா அந்த இல்லை இன்னொரு பையன் கேட்குற விஷயம் அதை அவன் இப்போ அதை வாங்கி கொடுத்தா இல்லைன்னா அதை செஞ்சு கொடுத்தா அது வந்து அவன் இப்போ அது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அது வந்து கொஞ்சம் டைம் கேட்போம். தங்கம் இப்போ அது வேணாம், நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ, அப்புறம் வந்து வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்மளை அதை புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம். அப்போது சில டைம் நம்ம திட்டுறதுக்கோ இல்லைன்னா ஒரு அடி கொடுக்கறதுக்கு கூட நம்மளை முயற்சி பண்ணும். அப்போ அது அந்த அப்போ அந்த குழந்தை வந்து சரி அம்மா ஏதோ யோ யோசிச்சிருக்குது எனக்கு, சரி அதப்போ இப்போ கேட்க வேண்டாம், நமக்கு நல்லதுக்கு தான் அம்மா அப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ள அந்த பையன் வந்து கம்முன்னு போயிட்டு அவங்கள சைலண்டாக இருக்கும்போது நம்மளுக்கு இன்னும் அதோட அவங்கள கேட்டதோட இன்னும் ஒரு பெட்டராக நமக்கு கொடுக்க வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மனசு நம்மளுக்கு வரும். நம்ம பேரண்ட்ஸ் சைட்லேருந்து நீங்கள் நினச்சி பாருங்க. அப்போ அந்த ஒரு தோட்டு வரும்போது நம்ம என்ன அந்த அந்த பையன் அப்படி அல்ல ஒரு பிள்ளை அப்படியே அமைதியாக அல்லங்கிற அது சரிம்மா உங்களுக்கு வாங்கி கொடு, அது உங்களுக்கு மனசில் தோணி உங்களுக்கு அது வாங்கி கொடுக்க டைம் வந்து எனக்கு வாங்கி கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ள இல்லைன்னா நம்ம அப்பா அம்மாக்கிட்டே காசு இல்லை இப்போ வாங்கி கொடுக்கறதுக்கு இல்லைன்னா அதை கேட்ட என்ன விஷயமோ அது அது சரி அம்மா அப்பா எனக்கு செஞ்சு கொடுத்துடும், வாங்கி கொடுத்துடும் அப்படின்னு ஒரு சைலண்டோடு அது போகும்போது நமக்கு இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கேட்டதுக்கு முன்னாடியே ஒரு நாள் முன் இப்போ நம்ம ஒரு அடுத்த மாதம் வாங்கி தரேன் பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அவரை நம்ப வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கு சரி பாப்பா அவளை வந்து ரொம்ப சங்கடப்பட்டு கேட்டிருக்கோம், ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டிருக்கோம், நம்ம அதை வாங்கி கொடுக்க முடியல, சரி ஒரு நாள் இது முன்னாடியே நம்மளை அதை வாங்கி கொடுக்கணும், அந்த ஒரு எண்ணம் நம்மளுக்கு வரும். இதே கான்செப்டோட நம்ம வந்து கடவுளை பார்க்கணும். இப்போ நமக்கு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவைக்காக நம்ம கடவுள்கிட்டே போகிறது, அது கேட்டு உடனே அது கிடைக்கல, அது வந்து இல்லைன்னா அதை கேட்ட விஷயத்தை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு தடங்கலை இல்லைன்னா ஒரு ஒரு பிரச்சனை அங்கே வருது அப்படிங்கிறப்போ நம்ம என்ன சொல்லுவோம், கடவுளை கேட்டுட்டு கொடுக்கல, அந்த கடவுளுக்கு சக்தி இல்லை, அந்த கடவுள் வந்து மந்திரம் சொல்லிட்டு நான் இவ்வளோ நாள் மந்திரம் சொல்லிட்டு இல்லைன்னா இவ்வளோ நாள் நான் செஞ்சுட்டு எனக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த அதுலேருந்து கடவுளை திட்டுறது, இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு வேறு அது அந்த இல்லைன்னா இந்த கோவிலுக்கு போகலை, அந்த மாதிரியெல்லாம் செய்கிறவங்களும் நிறைய பேர் இருக்குது. அப்போன்னா அவங்கள வந்து மறுபடியும் அதை அதுக்கு பதிலாக அவங்கள என்ன செய்யும், இந்த மாதிரியெல்லாம் பரிகாரத்துக்கு போகும். இப்படியெல்லாம் செஞ்சால் எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் கடவுளை சரி கேட்டுட்டு கொடுக்கல, இப்படியெல்லாம் செஞ்சால் கொஞ்சம் சீக்கிரம் கிடைச்சாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு போகிறது. அப்படி தான் நிறைய பேர் இந்த மாதிரி செய்ய செய்கிறதும் அப்படியெல்லாம் பார்க்குறது. அப்போது இந்த கடவுளுக்கு தெரியும் நம்மளுக்கு எப்போ என்ன கொடுக்கணும், அது நம்ம பொறுமையோட அப்போ அதுக்கு விழுந்த பிரச்சனைகளும் ச விஷமங்களும் எல்லாமே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி நம்ம முன்னாடி போயிட்டு இருக்கும்போது கடவுளுக்கே தெரியும் அந்த ஒரு வைப்ரேஷனுக்கு அது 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 தெரியும் நம்மளுக்கு எப்போ கொடுக்கணும். இவன் வந்து என் என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுட்டு தான் இவன் இப்போ சைலண்டாக இருக்குது, எனக்கு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து அந்த ஒரு விஷயத்தை நமக்கு நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக முடித்து கொடுத்துரும். இதுதான் நம்ம வந்து மேனிஃபெஸ்டேஷன் சொல்கிறது. அதாவது நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பொறுமையோட நிதானமாக நம்ம அதை பற்றி நினச்சி அது சரி அது கிடைக்கும்னுள்ள ஒரு நம்பிக்கையோடு நம்ம இருக்கும்போது அந்த ஒரு வைப்ரேஷன் இயற்கைக்கு போகுது, அது நமக்கு அது வந்து சாத்தியமாகி கொடுக்கறது. அது பாசிட்டிவாக தான் நமக்கு திங்கிங் போகும். ஆனால் அதே சமயம் விட அது கிடைக்கல, அது கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோடு இருக்கும்போது நம்மளுக்கு அது வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்போ அது அந்த ஏக்கம் நம்மளுக்கிட்ட வரும்போது அந்த சாமிக்கிட்ட நமக்கு கோபம் வருது. ஓகேங்களா? இதுதான் நடக்கிறது. அதனால சொல்கிறேன், எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறது விஷயம் அதுதான். உங்கள் எங்களை உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இந்த மாதிரியான விஷயங்களால் நம்ம லைஃபை அனலைஸ் பண்ணி பாருங்கள். இதே போல தான் நம்ம வைப்ரேஷனும் கடவுள்கிட்டே போகிறது. அது மட்டும் புரிஞ்சிருந்தால் போதும். இப்போது நமக்கு ஒரு பொருள் வந்து ஒரு குழந்தைக்கு இது வாங்கி கொடுக்கல, வாங்கி கொடுக்காம அவன் வந்து அடம் பிடிச்சிட்டு இருக்குது, இல்லை சாப்பிடாம இருக்குது, இப்படியெல்லாம் இருக்கும்போது அவனோட எண்ணம் என்ன, ஓ அம்மா அது வாங்கி கொடுக்கல அந்த ஒரு கோபம். அப்போ நம்மளுக்கும் அது அவனை அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மக்கிட்டே நம்ம பிள்ளைங்களை பிஹேவ் பண்ணும். அப்போ நம்மளுக்கும் கோபம் வரும். பற்றி அவனோட விஷயம் சொல்லிட்டு அவனுக்கு புரியலை, சரி இப்போ வாங்கி கொடுக்க கொடுக்க முடியல, கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் இருக்கும். இதே மாதிரி தான் நான் கடவுளை பாருங்கள், நம்மளே மாதிரி தான். இப்போ நம்ம மனசில் எண்ணங்கள் தான் கடவுளுடைய அந்த ஒரு செயல்களை வருது. அப்போ அந்த மாதிரி தான் கடவுளை பார்க்குற. கடவுள் வேறு ஒரு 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 தள்ளி வச்சு பார்க்குற ஒரு விஷயம் கிடையாது கடவுள். ஓகேங்களா? அதுதான் கடவுள் கான்செப்ட்டு. அல்லாமல் நம்மளை வந்து கோவில் மட்டும்தான், அந்த கல்லில் மட்டும்தான் சிலை இருக்குது, அங்கே போய் கேட்டால் மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரி நம்ம லைஃப்பில் நம்மளோட செயல்களும் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய பேச்சுகளும் இதெல்லாம் தான் கடவுளுடைய அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு சக்தின்னு சொல்கிறது. அதுதான். நமக்கு அங்கே கோவிலுக்கு போய் மட்டும்தான் இது பண்ணணும் அப்படின்னு கூட கிடையாது. நம்ம வீட்டில் இருந்தே நம்மளுக்கு வந்து முடியாதவங்களால போக முடியாதுல்ல, வீட்டில் இருந்தானே ப பார்க்க சாமி கும்பிட முடியும். அப்போ அந்த எண்ணங்களை தான் மெயின், எண்ணங்கள் தான். எண்ணங்கள் எப்படி நம்மளை இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நம்ம விஷயங்கள் எல்லாமே நடக்கிறது. அப்போது இந்த உருட்டு அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த மந்திரங்களையோ இல்லைன்னா கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ ஒன்றும் உருட்டு கிடையாது. அப்போது ஃபஸ்ட்டு இந்த கமெண்ட் பண்ணுறவங்கள ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, உருட்டை இதான் உண்மை ஏதான்னுள்ளது உங்கள் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு தான் நான் இந்த வீடியோவில் பேசுகிறது பேசியது உங்களுக்கு புரியுதோ என்னன்னு தெரியல எனக்கு. ஆனாலும் அந்த கமெண்ட் படித்த அந்த ஒரு சந்தோஷத்தில் தான் நான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக பேசினேன் நண்பர்களே. அப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் உருட்டை என்னன்னா இதே மாதிரி ஆத்மீக விஷயங்களை சொல்லி அது செஞ்சால் இது நமக்கு இது கிடைக்கும், அது ஒரு பொருள் வாங்கி இங்கே வச்சா நமக்கு அது கிடைக்கும், அப்படியெல்லாம் சொல்ல, அதுதான் உருட்டு. അതിനകത്തെല്ലാം அர்த்தம் கிடையாது. அதெல்லாம் வச்சா மட்டும் இல்லை, அதை சப்போஸ் அது வச்சா வச்சா அது அந்த மாதிரி எல்லாம் பரிகாரம் பண்ணி அது உங்களுக்கு கிடைச்சா கூட அது உங்களோட நம்பிக்கையினால தான் கிடைச்சது, இல்லைன்னா அந்த பொருள் அங்கே வச்சதுனால கிடையாது. அந்த பொருள் வைக்கும்போது நம்பிக்கையோட ஓ இது இங்கே நான் வச்சிருக்குது, வச்சுட்டு எனக்கு அது கிடைச்சதா அப்படின்னு சொல்லி நான் நான் நீங்கள் நம்பிக்கையோடு வைக்கும்போது உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கும். அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் அப்போ உங்கள்கிட்ட இருக்குது, அதனால அது நடக்கும். ஓகேங்களா? அதை வச்சுட்டு வந்து அது கிடைக்குமா, நான் வச்சிருக்க கிடைக்குமா, இந்த மாதிரி சொன்னால் கிடைக்காது, சான்ஸே கிடையாது. அப்போ அதுக்கு மேலே நம்பிக்கை வர இந்த ஒரு நம்ம மனசை நம்ம மனசளவில் உள்ள இந்த நம்பிக்கையை வச்சு தான் எல்லாருமே காசாகிட்டு இருக்குது. அதுக்கு நாம் ஏமாற வேண்டாம். கடவுள் ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி இந்த இயற்கை இயற்கையில் இருக்குது. அந்த இயற்கை தான் இயற்கை தான் நம்ம எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுக்கறது. அப்போ அதுக்கு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி காலையில் எந்திரிச்சா உடனே கண்ணு மூடி கொஞ்சம் நேரம் உட்காந்து உங்களுக்கு அந்த இந்த காலையில் எந்திரிச்சதுக்கு கடவுளுக்கு ஒரு நன்றி நன்றி சொல்கிறது, காலையில் கரெக்டாக மற்ற விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி உள்ள விஷயங்களுக்கு எல்லாமே இன்றைக்கி சாதகமாக்கி கொடுத்ததுக்கு கடவுளுக்கு ஒரு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன டெக்னிக் மூலம்தான், அதாவது நம்மளோட எண்ணங்களை கண்ட்ரோல் படுத்தும் போது நம்ம லைஃபு நல்ல சீரும் சிறப்புமாக நமக்கு வாழ முடியும் நண்பர்களே. நினச்சதெல்லாம் நடக்கும். ஒன்று மட்டும் கடைசியில் சொல்லட்டும், நாம் அந்த நம்ம நமக்கு தேவைப்பட்ட நம்ம நம்ம தான் ஆசைப்படுறது, அந்த ஆசைப்படுறதுக்கு கடவுள் கடவுள் அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க கிடையாது. நம்ம நம்ம ஆசைக்காக நம்ம நம்மளை ஆசைப்படுறத அந்த ஆசைக்கு தகுந்த மாதிரி கடவுள் அதை செய்யறதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. நம்ம கர்மம் என்ன, அந்த கர்மக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு எப்போ தரணும் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு கடவுள் தான் முடிவு பண்ணணும். ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், போதும். நன்றி, வணக்கம்.